அன்பான இனிய உறவுகளை, இந்த திருந்தாத ஜென்மமான அருண் சீக்கிரமே முத்துவை புரிஞ்சுக்கிட்டு திருந்தி மன்னிப்பு கேட்டால் பார்க்கவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் முத்துவுக்கு ஒரு ஜே போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க சீதாவை அருண். போயிட்டு இங்கே பாரு சீதா, இதில் நான் சொல்கிறத கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லையிலே நீங்கள் சும்மா இருங்க, மாமா எவ்வளவு பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, உடனே எனக்காக கண்டுபிடிச்சி கூட்டி அந்த கொடுத்து என்னை பற்றி எவ்வளோ புகழ்ந்து பேசினாரு, இது உங்களால் முடிஞ்சிச்சா? ஏய் நீ என்னடி கிறுக்கா இருக்கிற, இதெல்லாம் நடிப்பொடி நடிப்பு, என்ன சொல்றீங்க? ஆமா சீதா, அவரே எடுப்பாராம், அவரே பிடிப்பாராம், அவரே கொண்டாந்து கொடுப்பாராம், இதெல்லாம் நடிப்பு சீதா. ஏன் ஏன் அவர் நடிக்கணும்? ஆமா நீ இப்ப அவர் மேல கோச்சிட்டு இருக்கல, நல்ல பேர் எடுக்கணும்ல, உன்னால ஒன்றும் பண்ண முடியலடா, பாருடா நான் தான் பண்ணினேன் அப்படின்னு என்கிட்ட சவால் விடணுங்கிறதுக்காண்டியே இப்படிலாம் பண்ணிருக்கான். எப்படிமா ஒரு மணி நேரத்துக்குள்ள எப்படி பாரு எடுக்க முடியுமா, போலீஸால கூட முடியாது அப்படின்னு சொல்ல சொல்ல சீதாவுக்கு ஆமான்ல எப்படி, அதுவும் உன்னை பத்தியே புகழ்ந்து பேசினாரு, அதுவும் நீ இப்ப திட்டி இருக்கிற, அவங்க பொண்டாட்டிக்கிட்ட போய் நீ மன்னிப்பு வேற கேட்கணும் உன் புருஷேன்னு சொல்லிட்டு வந்திருக்க, அப்படிலாம் இருந்தா கோவம் தானே இருக்கணும், அப்படி இருக்கல உனக்கு இப்படி ஒரு நல்லது பண்றாருன்னா அவர் என்ன பெரிய தியாக செம்மலா என்ன, நடிப்பு சீதா நடிப்பு அப்படிங்கிறான். அதெல்லாம் நீங்க மாதிரி கேவலமான மனசு உள்ளவங்க தாண்டா இப்படிலாம் பிரிச்சு பார்ப்பீங்க. ஆனா முத்து உண்மையிலே முத்துடா, சொக்க தங்கண்டா, முத்து மாதிரி ஒரு நல்ல மனசை நான் எந்த சீரியல்லையுமே பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ ஒரு நல்ல மனசுங்க. அப்படியே நமக்கு ஒரு கெடுதல் நடந்தாலும் கூட பரவாயில்ல, அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நான் சீரியல்லே பார்த்ததுலே முத்துவோட மனசை நான் பாராட்டி தான் ஆகணுங்க. கண்டிப்பாங்க. இது கரெக்டா இல்லைன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்ன ஒண்ணு அவங்க கிட்ட முன்கோபம் இருக்கு, அதான் நல்ல மனசுக்கு உடனே கோவம் வரும்னு சொல்லுவாங்க, அது என்னமோ தெரியல. முத்து மாதிரி ஒரு நல்ல மனசு உள்ள ஒரு மனுஷன் தாங்க, யாருக்கா இருந்தாலும் பிடிக்கும் தானே. அது வந்து அருணுக்கு பிடிக்கல, நல்லா ஏத்தி விட்டுறான், செம்ம கோவத்துல இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா அவங்க பொண்டாட்டிக்கு போனை பண்ணிக்கிட்டு, எக்கா உன் புருஷன் இப்பெல்லாம் பண்ணுவான்னு நினைக்கலக்கா, ஏன் என்னடி நீ நல்லபடியா போன் பண்ற பேசுற, எனக்கு சந்தோஷமா பேசுவேன்னு பார்த்தா இப்படி மறுபடியும் திட்டுற. ஆமாக்கா ஆமா, உன் புருஷனே எல்லாத்தையும் பண்ணிட்டு அவரே நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறாரா, இதுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன் அப்படி இப்படின்னு கண்டபடி திட்டிடுறாங்க. ஐயோ என்ன இவ சீதா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு மீனா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இங்க முத்து சவாரிக்கு போயிட்டு இருக்காங்க. கடையில ஒரு ஜாமான் வாங்கிட்டு வர்றாங்க. கரெக்டா ஆட்டோக்காரரை பாக்குறாங்க. அண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு பேச பாக்குறாங்க. உடனே சீதா வேகமா வந்து அந்த ஆட்டோக்கார அண்ணனை பார்த்து, அண்ணே ஏன் இந்த ஆள் கூட எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அடிப்பாவி கொய்யால அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏம்மா இவருக்கு என்னம்மா, இவரு ஒரு நல்லவரே இல்லை, இவரெல்லாம் பேச்சு வச்சுக்காதீங்க, அட சும்மா வாயை மூடுமா அப்படிங்கிறாரு. என்னண்ணே இப்படி சொல்றீங்க, பின்ன என்னம்மா அது மனிதருள் மாணிக்கம்மா, என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு அந்த ஆட்டோக்காரர் சொன்ன கையோட சீதா பாக்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்க கரெக்டா அங்கே அருணும் வந்துடுறாங்க. என்ன பண்றாங்க, இந்த தம்பி மட்டும் இல்லைன்னா நானும் நேரம் ஜெயில இருந்திருப்பேன், நீனும் என்னம்மா போம்மா அப்படிங்கிறாங்க. அண்ணே என்னன்னு சொல்றீங்க? அட ஆமாம்மா அப்படின்னு நடந்ததை அப்படியே சொல்றாங்க. இந்நேரம் வேற ஆளா இருந்தா பிடிச்சி கொண்டு போய் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருப்பாம்மா. ஆனா நேக்கா கண்டுபிடிச்சு அங்கிருந்து யார் ஆட்டோக்காரன் என்னை என் வீட்டுல நான் போறதுக்கு முன்னாடி அங்கே நின்று அங்கே சத்யா அவங்க மச்சனமே அவனும் வந்து அவனும் என்னை மன்னிச்சிட்டான், இந்த தம்பி என்னை மன்னிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க பொண்டாட்டி, அதான் உங்க அக்காவா, அவங்க உங்க அக்கான்னு இவங்க தான் சொன்னாங்க, அவங்கள்ட்ட பூக்கட்ட சொல்லி என் பொண்டாட்டியை கூப்பிட்டுருக்காங்க. எவ்வளோ ஒரு நல்ல மனுஷம்மா, இந்த மனுஷனுக்கு உறவுக்காரவங்களா நீங்களாம் இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் இவனும் ஒருத்தன் உங்க மாமாவா இவரை புரிஞ்சு வச்சிருக்கேன், ஒரு மணி நேரம் தான் பார்த்திருக்கேன், அதுக்குள்ள அவரோட தங்கமான மனசு எனக்கு புரியுது. ஆனா உனக்கு புரியலையம்மா, உனக்கு எப்படி புகழ்ந்து பேசினாரு, அவகிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னாரு, உனக்கு வேலையை திருப்பி வாங்கி கொடுத்தாரு. இவ்வளவு நல்லது பண்ண அந்த மனுஷனை போயிட்டு அவன் கூட பேசாதேன்னு சொல்லிட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் முத்துவை பாக்குறாங்க. தம்பி நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, எதுவும் நினைச்சுக்காதீங்க, நல்லவங்களுக்கு எப்பவுமே இப்படித்தான் சோதனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்படியே சீதாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. மாமா அப்படின்னு கையெடுத்து நன்றி சொல்றாங்க. சீதா விடு, நீ நன்றி சொல்லணும் அப்படிங்கறக்கால நான் உதவலம்மா, நீ உன் வேலை போயிடக்கூடாது, மீனா அவ்வளவு பரிதவிப்போட தவிப்போட சொன்னா, அதுக்காக தான் நான் வேலையை விட்டு முழு மூச்சா இறங்கினேம்மா, என்னம்மா அப்படிங்கிறாங்க. ச்சே நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நீ என்ன பண்ணுவ, உன் புருஷன் அப்படி பண்ணதுக்கு நீ என்னம்மா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படி பாக்குறாங்க. அருண் வந்து நிக்கல, சீ நீலாம் ஒரு மனுஷனா, எப்படி அப்படி இட்டுக்கிட்டு சொன்னீங்க அப்படின்னு கேட்க, போச்சுடா இந்த பால்ல சிக்ஸர் அடிச்சுட்டானா அவன் டபுள் சிக்ஸர் அடிப்பான் போல இருக்கே அப்படின்னுட்டு, சரிடா அருண் மன்னிப்பு கேட்டுரு அப்படின்ட்டு முத்து அப்படின்னு கூப்பிட அப்படியே நிக்கிறாங்க. சாரி முத்து அப்படின்னு கேட்க, ம் ஓ சாரிலாம் எனக்கு வேணாம் அருண், என் சீதாவை நீ என் தங்கச்சி மாதிரி நல்லா பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு கிளம்புறாங்க. சீதா வந்துட்டு மாமா அக்காவை நான் பார்க்கணும், அக்காவுக்கிட்ட நான் நன்றி சொல்லணும், மன்னிப்பு கேட்கணும். அதெல்லாம் உன் மன்னிப்பு எதிர்பார்க்கல, உன் நன்றியை எதிர்பார்க்கல, எதையுமே அவன் எதிர்பார்க்க மாட்டா, உன் அன்பை மட்டும்தான் அவன் எதிர்பார்க்கறா, அன்பா நீ ஃபோன் பண்ணி பேசிக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படி அருண் வந்து சீதா சீதா அப்படிங்கிறாரு. அட போத்தா அப்படிங்கிற மாதிரி போயா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஆட்டோ பிடிச்சிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அருண் பாக்குறேன், உள்ளதும் போச்சு லொல்ல கடங்கிற மாதிரி, என்னப்பா அருண் ஏன் ஏன் இப்படிலாம் பண்ற, நல்லவங்களை பகைச்சுக்காதீங்க அப்படின்னு தானே சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.